இந்த வருஷம் நம்ம ஊர்ல நோன்பு சட்டிட்டாங்க. மாரியாத்தா நோன்பு பிள்ளைக்கு சொல்லணும், சொந்தக்காரங்களுக்கெல்லாம் சொல்லணும். என் மருமகன் என்ன இன்னும் மூச்சு விடாம இருக்காளே, பலகாரம் செய்யணும், மாவிடிக்கணும், இத்தனை வேலை இருக்குது. இன்னும் வந்துட்டு இது இவங்களுக்கெல்லாம் சொல்லணுங்கிறது ஒரு வார்த்தை பேச மாட்டேறாளே. சரி, கூப்பிட்டு காஃபியை கேட்டபடியே அப்படியே கேட்போம். nettavalli, ஏமா nettavalli,
அத்தை சொல்லுங்க அத்தை.
டைம் பார்த்தையா? 11 மணி ஆயிருச்சு. இந்நேரம் நான் காஃபி சாப்பிடணும், நீயே கொண்டு வந்து கொடுத்துருப்ப, ஏன் ஒன்னா கொண்டு வந்து தரல?
இல்லைங்க அத்தை, ஒரு ஞாபகத்தில் இருந்தா அதனால தாங்க அத்தை. சரி இப்போவே போய் போட்டு வரேன்.
என்ன இவ வீட்டு வேலையை கூட கவனம் இல்லாம இருக்கிறா, என்னாச்சுன்னு தெரியலையே இவளுக்கு. இந்த பிரகாஷ் பையன் வந்தா முதல்ல இவளை பத்தி சொல்லணுமாப்பா. இல்லைன்னா வீட்டு வேலையில சுத்தமா கவனம் இல்லாம போயிரும். nettavalli, nettavalli. அடடே வா கமலா, என்ன விஷயம் இவ்வளோ தூரம் வந்திருக்க? இல்லைங்க பார்த்தா, நம்ம ஊர்ல தான் நோம்பு சக்தி இருக்காங்கல்ல, அது மட்டும் இல்லாம கம்பம் நட்டி இருக்காங்க. கம்பத்துக்கு மஞ்சள் தண்ணி எடுத்து போய் ஊத்திட்டு வரலாம் தான் நெட்டவள்ளியை கூப்பிட்டுட்டு இருக்கேன். கம்பத்துக்கு மஞ்சள் தண்ணி ஊத்திருக்கு, ஏன் மருமகளை கூட்டிட்டு போறியாக்கு? இந்த குந்தாணிக்கு வேற வேலையே இல்லை, எப்போ பார்த்தாலும் அவளை கூட்டிட்டு போய் எதையாவது ஒன்று போட்டு கொடுத்துறது. ஆமாங்க பார்த்தா, அப்புறம் நம்ம ஊர்ல மாரியாத்தாளுக்கு நோம்பு எடுக்கிறாங்க, நம்ம போய் மஞ்சள் தண்ணி ஊற்றி ஆத்தாவை குளிர் வைக்கலன்னா எப்படி? அதனால nettavalli கூட்டிட்டு போறேன். வீட்டுக்கு ஒருத்தராவது போய் தண்ணி ஊற்றிட்டு வரணும். ஏன்னா தெய்வ குத்தமாயிரும், பார்த்துக்கோங்க. இவை என்ன தெய்வ குத்தம் அது இதுங்கிறா. சரி சரி, மருமகளை அனுப்பிச்சு வைப்போம்.
அத்தை இந்தாங்க அத்தை காஃபி. அடடே கமலாக்கா வாங்கக்கா. இருங்க, உங்களுக்கு காஃபி போட்டு கொண்டு வரேன், குடிச்சிட்டு போவீங்களாமா?
வீட்டில் இப்போதான் காஃபி போட்டு குடிச்சிட்டு தெம்பாதான் nettavalli வந்திருக்கேன். சரி, சாயங்காலமாக கிளம்பிடு, எல்லாரும் சேர போய் மாரியாத்தாளுக்கு மஞ்சள் தண்ணி ஊற்றி குளிர் வச்சுட்டு வரலாம்.
சரிங்கக்கா.
இவை எப்படி என்ன கேட்காம சரின்னு சொல்லலாம்? என்ன nettavalli, மாமியாரை கேட்காம நீ வாட்டுக்கு இவகிட்ட சரின்னு சொல்ற, அப்புறம் எனக்கு என்ன மரியாதை இருக்கு?
அத்தை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை, அவங்க கேட்டாங்க சரின்னு, உங்ககிட்ட கேட்காம போவனாங்க அத்தை.
என்ன இந்த மாமியாக்காரி இப்படி ரகலை பண்ணிட்டு இருக்கா? நெட்டவள்ளியை ஒரு வேளை சுயமா செய்ய விட மாட்டா போல் இருக்குதே, இது தப்பாச்சே.
சரிங்க அத்தை, அவங்க கூட போயிட்டு வரட்டுமில்ல?
இப்ப கேட்டையே, இதுதான் கரெக்டான முறை, புரியுதா? இந்த வேலை எங்களை கேட்டுட்டு தான் எதா இருந்தாலும் செய்யணும், தெரிஞ்சுக்கோ.
சரிங்க அத்தை.
சரி சரி, போயிட்டு வா. என்னங்க பார்த்தா நெட்டவள்ளியை உங்க கண்ட்ரோலையே வச்சுட்டு இருக்கீங்க போல் இருக்கு. அப்புறம் மருமகனா அப்புறம் மாமியார் சொல்றதையும் கொஞ்சம் காதுல வாங்கணுமல்ல. அதுக்காக ரொம்ப கட்டுப்பாட்டுல வைக்காதீங்க, ஒட்டுக்கா புடுங்கி போகுது. எனக்கு சண்டை மூட்டி விடலான்னு நினைச்சிட்டு வந்திருக்கியோ? இல்லைங்க பார்த்தா உலக நடப்ப சொன்னேன். சரி சரி, சாயங்காலம் nettavalli அனுப்புங்க, நாங்க போயிட்டு வரோம். சரிம்மா, சரி சரி, வரேன் nettavalli.
சரிங்கக்கா.
ஏமா மருமகளே, உன் நாத்துவுக்கெல்லாம் சொல்லணும், நோம்பிக்கு அவங்கள கூப்பிடணும், சொந்தக்காரங்களையெல்லாம் கூப்பிடணும், என்ன ஒண்ணுமே முயற்சி எடுக்காம இருக்கிற?
எனக்கே உடம்பு ஒரு மாதிரியா இருக்குது அத்தை. எல்லாத்தையும் கூப்பிட்டுட்டு அப்புறம் வேலை செய்யணும்னா ரொம்ப சிரமமாயிரும்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அதுக்காக சொந்தக்காரங்களையும் உன் நாத்தனாரையும் கூப்பிடாமையா நோம்பு கொண்டாடுறது? கூப்பிடுமா, கூப்பிடு.
சரிங்க அத்தை, அவர் வந்ததையும் கூப்பிட்டுறோம்.
சரி, எனக்கு கொஞ்சம் பக்கத்தாடி வேலை இருக்கு, நான் போய் அந்த வெள்ளம்மா பாட்டியை போய் பார்த்துட்டு பேசிட்டு வரேன். நீ வீட்டில் எல்லாம் வேலையை முடிச்சு வை.
சரிங்க அத்தை, போயிட்டு வாங்க. இந்த கிழவி நம்ம எப்படியெல்லாம் வேலை வாங்கணுமோ அப்படியெல்லாம் வேலை வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருக்காங்க போல இருக்குது. என்ன செய்யறது? நோம்புக்கு சரி ஆள் போட்டு செய்யறனால இவங்க காசு செலவாகுமேன்னு சொல்லிட்டு நம்ம தலையிலே எல்லா வேலையும் கட்டிடுவாங்க. நம்ம இது பொடிய பொடிய வேலை செஞ்சு போட்டு 2-3 நாளைக்கு எந்திரிக்க முடியாம படுத்திருக்கிறதே வேலையால வச்சிருக்கோம். இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமே. சரி, சாயங்காலம் கோவிலுக்கு போயிட்டு வந்துட்டு இதுக்கு ஒரு வழி பண்ணலாம்.
என்ன இது, கோயிலுக்கு போறதுக்கு சாயங்காலமா வாங்க அடிங்கன்னா எவ்வளையும் காணுமே. சரி, கொஞ்ச நேரம் நின்று தான் பார்ப்போம். தீர்த்தமெல்லாம் நம்ம எடுத்துட்டு வந்துட்டோம், இவ்வளவு என்ன பண்ணிட்டு வராளுங்கன்னு தெரியலையே. சரி, கொஞ்ச நேரம் நிப்போம்.
என்னக்கா ரெடியாகி வந்துட்டீங்களோட்டு இருக்கு?
பின்ன என்னடி செய்யறது? நான் நேரத்துலேயே வந்துட்டேன், என் வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டேன். நீ வரைக்கும் இவ்வளோ நேரமாடி?
அக்கா என்னக்கா பண்றது? என் மாமியார் கிளம்புற ஒருத்தர் தான் காஃபி டீ ஸ்நாக்ஸ் எல்லாமே கேட்குறாங்க. அதெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வரக்கே எனக்கு இவ்வளோ லேட் ஆயிடுச்சுக்கா. என்னக்கா நம்ம ஒத்த ரோசாக்கா வரேன்னாங்க, இன்னும் காணோம்.
இதோ நான் வந்துட்டேனல்ல.
ஏண்டி ஒத்தரவசா, உனக்கும் வரக்கு லேட்டாடி?
நான் வர வழியில் எத்தனை பிரச்சனையை எத்தனை பேர்த்துக்கு சேர்த்து வச்சு முடிச்சு விட்டுட்டு வரேன்னு எனக்கு தாக்கா தெரியும்.
என்னடி சொல்ற?
ஆமாக்காண்ணா, ரெண்டு மாமியாரும் மருமகளும் பேசிட்டு சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் நான் வரதை பார்த்துட்டு குடுகுடுன்னு உள்ளே போயிட்டாங்களாமா. உள்ளே போயிட்டாங்கன்னா எதுக்கு இப்படி போகிறீங்கன்னு சொல்லிட்டு நல்லா நாலு வார்த்தை கேட்டு விட்டு போட்டு வந்தேன்.
அது எதுக்குக்கா உன்னை பார்த்துட்டு உள்ள ஓடுனாங்க?
அட ஒன்றும் இல்லடி, போன வாரம் உன் மாமியார் ஊருக்கு போயிட்டா அப்படி, மருமகன் எங்கிட்ட வந்தா அப்படி, உன் மாமியார் இப்படி தாம்மா பண்ணுவா அப்படி அப்படி இப்படின்னா அது போய் அவங்களுக்குள்ள கைகலப்பாய் போயிடுச்சுன்னா அதனால என்னை பார்த்துட்டு முறைஞ்சிட்டு போகிறாங்க ரெண்டு பேரும்.
பாவி, இப்படி எல்லாம் மாதிரி செஞ்சு போட்ட. அதானே பார்த்தேன், என்னடா இது, இவ ஊர் பொம்பை இழுக்காம இருக்க மாட்டாளே, இன்னும் இந்த வாரம் என்னமோ அமைதியா இருக்காளேன்னு பார்த்தா இப்படி பண்ணி போட்டு வந்திருக்க.
அதை விடு கமலாக்கா, சரி வாங்க கோயிலுக்கு போவோம்.
nettavalli, ஒத்தரசம் கொடிமரத்துக்கு நல்லா வேண்டிட்டு தண்ணி ஊத்துங்கடி.
சரிங்க கமலாக்கா.
சரிங்கக்கா. அம்மா தாயே, என்னை மட்டும் காப்பாத்துதாயே. அவங்க அவங்களுக்கு அவங்கவுங்க வேண்டிக்குவாங்க.
அம்மா தாயே, நல்லபடியா எல்லாத்தையும் காப்பாத்துமா.
தாயே, ஊர் நல்லா இருக்கணும், மழை பெய்யணும், வீட்டில் இருக்கிற மக்கள் எல்லாம் நல்லா இருக்கணும் சாமி, எல்லாத்தையும் காப்பாத்துங்க. தண்ணியை ஊத்துக்கடி.
அக்கா கொடிமரத்துக்கு தண்ணியை ஊத்தியாச்சு, வாங்க கோயிலுக்குள்ள போயிட்டு வந்துருவோம்.
சரிடி, வா போவோம். ஆமா தாயே, எல்லாத்தையும் காப்பாத்துமா.
அம்மா எங்க ஊர் மாரியாத்தா எல்லாத்தையும் காப்பாத்து சாமி. முக்கியமா இந்த நாத்து தொலைகட்டு இருந்து என்னை காப்பாத்தி அல்புரிமா.
தாயே காப்பாத்து தாயே.
என்னக்கா பூசாரியை காணோம்?
அட இப்பதான் எங்கேயாவது வெளியே போயிருப்பாரு. சரி வா, நம்ம நோ மணிக்கு வந்து நல்லா கும்பிட்டுட்டா போகுது. இப்போ வேற பிள்ளைங்க வேற பசியா இருப்பாங்க, நான் போய் தான் டிஃபன் ஏதாவது செய்யணும்.
ஆமாக்கா, மாமியார் வேற டிஃபன் செய்யாம நான் வேற விட்டு போட்டு வந்துட்டேன்னா இன்னும் தின்னா என்ன திட்டி திட்டு இருப்பாங்க.
I am free bird. என் வீட்டுக்காரர் எல்லாத்தையும் செஞ்சு வச்சிருப்பா. அப்படி நான் போய் சாப்பிட்டு தூங்க வேண்டியதான் பாக்கி.
அக்கா நீ கொடுத்து வச்ச அக்கா.
ஏ அடியே ஒத்தரோசா, வேலை செய்யாம இருந்தீங்கன்னா உடம்பு கெட்டு போயிருண்டி. சுறுசுறுப்பா வேலையை செஞ்சு பழகு. நீ எல்லாத்துக்கும் செஞ்சு போடுவியா? இருக்கிற வேலை வாங்கிட்டு உட்காந்துட்டு இருக்கா.
சரி சரி, அதெல்லாம் இதை பற்றி யோசிக்காதீங்க. இப்போ டிஃபன் செஞ்சு வச்சிருப்பாரு, நான் போய் சாப்பிட போகிறேன். சரி, நான் போயிட்டு வரேன்.
என்னக்கா நம்மளை விட்டு போட்டு அந்த அக்கா மட்டும் போறாங்க?
சரி வாடி, நம்ம ரெண்டு பேரும் பேசிட்டே நடப்போம்.
அதுவும் சரிதான்க்கா.
அம்மா அம்மா.
அட பிரகாஷ், வேலையை முடிச்சுட்டு வந்துட்டியோ?
வந்துட்டமா. எங்க nettavalliய காணோம்?
என்னடா வந்ததையுமே பொண்டாட்டிய தொலாவுற?
இல்லம்மா, தலைவலியா இருக்குது. nettavalli இருந்தா ஒரு காஃபி போட்டு தருவா, அதுக்காக தான்.
அம்மணி கோயிலுக்கு போய் தீர்த்த தண்ணி ஊத்திட்டு வரேன். நான் இன்னும் வீடு வந்து சேரல. என்ன நினைச்சிட்டு இருக்கான்னு தெரியல மனசுல.
இல்லம்மா, வந்துருவா அப்படி. சரி, நான் உள்ள போய் ரெஸ்ட் எடுக்கிறேன். வந்தது என்னை வந்து பார்க்க சொல்லுங்க.
சரி சரி போ போ. கோயிலுக்கு போயிட்டு வெள்ளனே வருவாளா இல்ல? இந்நேரம் ஆயிடுச்சு பாரு, இன்னும் ஆளை காணோம். இவன் எப்ப சமையல் செஞ்சு கொடுத்து நான் எப்ப சாப்பிட்றது?
அத்தை.
ஏண்டி இவ்வளோ நேரமாடி கோயில்ல? அப்படியா கூட்டம் தள்ளி சாஞ்சது நம்ம ஊர்ல கோயில்ல? இப்போ இவ்வளோ லேட்டாகி வர?
இல்லைங்க அத்தை, கால் வலியா இருந்துச்சு, அதனால தான் நான் மெதுவாக நடந்து வந்துட்டு இருந்தேன்.
என் பிள்ளையும் மருமகனும் காலையில வராங்க. அதுக்கு தகுந்த மாதிரி டிஃபன் நல்லா டேஸ்ட்டாக செஞ்சு வச்சிரு, புரியுதா?
அப்படிங்களா அத்தை?
ஆமா, எனக்கு என் புள்ள நோம்புக்கு வரணும், அவ்வளவுதான். உங்ககிட்ட சொல்லி சொல்லி நீ கூப்பிடுவேன்னு பார்த்தோம்னா வேலைக்காக ஹோட்டல்ஸ், அதனால தான் நானே கூப்பிட்டுட்டேன்.
சரிங்க அத்தை.
இந்தா உன் புருஷன் தலைவலியோட வந்திருக்கா, அப்படி ஒரு கப்பு காஃபி போட்டு போய் அவங்ககிட்ட கொடு.
சரிங்க அத்தை.
அப்புறம் டிஃபன் சீக்கிரமே செய்யுமா, எனக்கு பசிக்குது.
சரிங்க அத்தை.
என் பிள்ளைய கூப்பிடறதுக்கு இவளுக்கு அவ்வளோ நோக்குது.
என்னங்க இந்தாங்க காஃபி.
சரி குடுமா.
என்னங்க நோம்புக்கு நாத்துவங்கையும் அவங்க குடும்பத்தையும் கூப்பிட்டுருக்கீங்களா?
இல்லைம்மா, நான் இன்னும் கூப்பிடல. அம்மாயின்னு சொல்லியிருந்தா சொல்லியிருக்கலாம்.
இல்லைங்க, வேலை என்னால் முன்ன மாதிரி செய்ய முடியல. நாத்துவும் மாப்பிள்ளையும் மட்டும் இருந்தால் பரவாயில்லைங்க, என் குடும்பம் எல்லாருமே வருவாங்களோட்டு இருக்குது. அதனால தான் என்னால் முடியல வேலை செய்யறதுக்கு. அதனால தாங்க நான் யோசிச்சுட்டு இருக்கேன்.
ஏமா, வருஷத்துக்கு ஒரு டைம் தான் நோன்பு கும்பிட்றோம். அவன் எல்லாத்தையும் கூப்பிட்டு வீட்டில் கலகலப்பாக இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
அது இல்லைங்க, அதனால தான் வேலைக்கு ஏதாவது சமையலுக்கு மட்டும் பாத்திரம் கழுவுறதுக்கு மட்டும் ஆள் போட்டோம்னா எனக்கு கொஞ்சம் பிரச்சனை, எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குங்க.
நம்ம கிட்ட என்னம்மா அப்படி கொட்டியா கிடக்குது ஆள் போட்டு செய்யற அளவு?
அதுக்காக சொல்லலைங்க, எனக்கு இடுப்பு ரொம்ப பெயினாக இருக்குது, அதனால தான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரி, அதுதான் என் தங்கச்சி வருவாள்ல, துணைக்கு கூப்பிட்டுக்க வேண்டியதானே.
ஐயோ, பொறுமையா பேசிட்டு இருக்கிற நீ என்ன என் தலையிலேயே எல்லா வேலையும் கட்டலாம் போல இருக்குது. நோம்பு அன்னைக்கு நான் கோயிலுக்கு போய் சாமி கும்பிட கூடாது, என் பசங்களோட கொஞ்ச நேரம் உட்காந்து பேசக்கூடாதுன்னு நினைக்கிறேன் நீங்க. அப்படித்தானே? வீட்டுல வேலை வேலை வேலைன்னே நான் இருக்கணும்.
என்னம்மா nettavalli இப்படி பேசுற?
நீ வந்துட்டு ஆளுகளை கூப்பிடு, வீடு எல்லாம் கலகலன்னு இருந்தா எனக்கும் சந்தோஷம் தான் ஐயா. ஆனா உபாத்திக்கு எனக்கு ரொம்ப இடுப்பு வலியா இருக்கு. நானே டாக்டர் போயிட்டு கொஞ்சம் அதிகப்படியான வேலைகள் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் எனக்கு சொல்லிட்டாரு. நான் கொஞ்ச நாளைக்கு நல்லா இருந்தது என் பசங்களை வளர்க்க முடியும். அதனால என்ன பண்றேன்னா வேலைக்கு மட்டும் அன்னைக்கு 2 நாளைக்கு ஆளுகளை யாராவது வர சொல்லி போட்டுக்கோ. சமையல் வேலையெல்லாம் நான் பாத்துக்கிறேன். பாத்திரங்கள் இருக்கும், வீடு அப்பப்போ கூட்டி இருக்கும், ஆளை ரெடி பண்ணணும்.
அது சரிடி, இதுக்கு அம்மா ஒத்துக்குவாங்களா?
நான் என் உடம்பையும் பார்க்கணும் இல்லையா? உங்க அம்மா திட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் என்னோட சுமையெல்லாம் வந்துட்டு நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன்? இல்லைன்னா நீங்க வந்து எனக்கு மேல் வேலையெல்லாம் செஞ்சு கொடுங்க.
சரி சரிடி, பேசாம இரு. கூப்பிடுறது எல்லாத்தையும் கூப்பிட்டுக்கலாம். வருஷத்துல ஒரு டைம் தான் நோம்பு கொண்டாடிட்டு இருக்கோம். அப்புறம் வீட்டில் அப்புறம் விரோச்சன் இருந்தால் நல்லா பாடி இருக்கும்.
நான் கூப்பிடுதாயா சொல்றேன், நீ கூப்பிட்டுக்கோ. ஆனா வந்துட்டு நான் சமையலெல்லாம் நான் செஞ்சிடறேன். எனக்கு கழுவுறக்கும் வீடு அப்பப்போ கூட்டி விட்டு நீட்டா வச்சுக்கிறக்கும் ஏதாவது ஒரு ஆள் ஒரு 2 நாளைக்கு மட்டும் வேலைக்கு வச்சுக்கலாம், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
அதுக்கு யாரடி வருவா 2 நாளைக்கு மட்டும் வேலைக்கு?
நான் ஆளை ரெடி பண்ணிக்கிறியா, நீ அதுக்கு காசை மட்டும் கொடுத்துரு.
சரி சரி, என்னமோ பண்ணு.
உங்கள்கிட்ட இப்படி பேசினாதான் வேலையாகும். இல்லைன்னா என்ன நெட்டு நெழுவெடுத்து 2-3 நாளைக்கு உடம்பு சரியில்லாம படுக்க வச்சிருவீங்களா சாமி.
விடுமா என் செல்லம், நீ எப்ப இருந்தாலும் எனக்கு செல்லம்தாம்மா. விடு nettavalli, உன் மேல அக்கறை இல்லாமையா எனக்கு இருக்குது? சரியா, நீ ஆளை வச்சுக்கோ. 2 நாளைக்கு வேலை செஞ்சு போட்டு அந்த அம்மா ஊதிய காசை வாங்கிட்டு போட்டோம், ஓகேவா? நீ போயிட்டு ஏதாவது டிஃபன் நல்லபடியாக செஞ்சு வைம்மா, பசிக்குது மாமனுக்கு.
சரி சரி. அப்பாடியா, இவங்க கிட்ட இப்படி பேசினாதான்ப்பா வேலையாகுது.
என்ன இன்னைக்கு நோம்புக்கு மக மருமக வரேன்னு சொன்னாங்களே, இன்னும் வரலையே. அம்மா, அடடே வா குட்டவள்ளி, வா வாங்க மாப்பிள்ள. என்ன இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு நீங்கள் வரக்கு? நைட்டே வருவீங்கன்னு எதிர்பார்த்தேன். இல்லைம்மா, இவருக்கு ஆஃபீஸில் வேலை இருந்தங்காட்டி காலையில் தான் கிளம்ப முடிஞ்சது.
அத்தை, எங்கெங்க தங்கச்சியை காணோம்?
அவ உள்ள வேலையா இருப்பாங்க மாப்பிள்ள.
அடடே, வாங்க மாப்பிள்ள, வாங்க நாத்து.
தங்கச்சி எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்கண்ணா. சரி உட்காருங்க, காஃபி போட்டு கொண்டு வரேன்.
அண்ணி அதெல்லாம் வேணாங்க அண்ணி, கொஞ்சம் டயர்டாக இருக்கும், நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறோம். ஒரு அரை மணி நேரம் கழிச்சு எங்களுக்கு ஜூஸ் மட்டும் போட்டு கொண்டாங்க.
சரி சரிம்மா.
அடியே குட்டவள்ளி, என்ன காரியம் பண்ணிட்டு இருக்க? உங்க அண்ணி போய் வேலை வாங்கிட்டு இருக்க?
ஏங்க என்னங்க ஆச்சு?
நம்ம ஒருத்தருக்கு உதவியா இருக்கணும், அவங்கள வச்சே வேலை வாங்கியெல்லாம் பழகக்கூடாதுமா.
என்னடி கூட்டவழி மாப்பிள்ளை என்னமோ சொல்றாரு? அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, அவர் ரூமுக்கு போட்டு அப்புறம் சொல்கிறேன்.
அண்ணி ஒன்னும் கவலைப்படாதீங்க, வீட்டு வேலை நினைச்சு பயந்துக்காதீங்க. அதான் குற்றவாளி இருக்காளே, பாதி வேலை இவங்கிட்ட வாங்கிக்கோங்க.
என்னது இந்த மனுஷன் நம்மளை கோர்த்து விட பார்க்குறாரே, நம்மளே அம்மா வீட்டுக்கு வந்தோமா ஜாலியாக இருந்தோமான்னு யோசிச்சுட்டு இருக்க, இவர் இப்படி பேசுகிறாரு.
ஒன்னும் கவலைப்படாதீங்க, அதான் குற்றவாளி பாத்துக்குவா.
என்னது நான் பார்த்துக்கிறதா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாங்க அண்ணா, நான் பாத்துக்கிறேங்க அண்ணா, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க நாத்துவோட.
அண்ணி இதுதாங்க நீ எனக்கு உங்ககிட்ட பிடிச்சதே. சரி நாங்கள் உள்ள போகிறோம். என்னம்மா மருமகளே பார்த்துட்டே இருக்கிற, அவங்களுக்கு தேவையான சாப்பாடெல்லாம் மதியானம் நல்லா செஞ்சிருமா.
சரிங்க அத்தை, சரி சரி, அதுக்கு தானே இந்த வீட்டை நான் வாக்கப்பட்டு வந்திருக்கிறேன். செய்யறேங்க அத்தை, செய்யறேன்.
என்னம்மா இது ரொம்ப சலிச்சுக்கிற போல் இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அத்தை.
என்ன இவ இப்படி பேசிட்டு போறாளே. சரி நம்ம மக நோம்புக்கு வந்திருக்கா, அவளை சந்தோஷமா வச்சுக்கணும்.
சரி, அவங்க அவளுக்கு பாத்திரங்கள் தானே வர சொல்லியிருக்கோம், நம்ம எல்லா வேலையும் முடிச்சு வச்சிடலாம். எல்லா ஐட்டமே ரெடி பண்ணியாச்சு. உன்னை எல்லாரும் குளிச்சாங்கன்னா கோயிலுக்கு போயிட்டு வந்து எல்லாத்துக்கும் பரிமாறிட வேண்டியதுதான். என்ன இது வெளியே ஒரே சத்தமா இருக்குது, நம்ம போய் என்னன்னு கேட்போம். வள்ளி, nettavalli.
என்ன சில்லக்கா இங்கே வந்திருக்கீங்க?
அடடே குட்டவள்ளியாக்கும், எப்படி தாயி இருக்க?
நல்லா இருக்கேன்க்கா.
nettavalli தான் ஆளுக்கு துணைக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு மேல் வேலை செய்ய ஆள் வேணும்னு கேட்டா அப்படி, அதனால தான் நான் வந்தேன்.
எனது nettavalli கேட்டாளா? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலை இதை பத்தி.
அடடே ஜில்லக்கா வாங்க, வந்ததே உள்ள வராம என்ன வெளியே பேசிட்டு இருக்கீங்க? ஒன்னும் இல்லை nettavalli, உன் மாமியாரும் உன் நாத்துவும் பேசிட்டு இருந்தாங்களா, அதனால தான் நானும் பேசிட்டு இருந்தேன்.
என்னம்மா nettavalli, என்னம்மா வேலைக்கு ஆள் கூப்பிட்டு இருந்தியாமா?
ஆமாங்க அத்தை, ஆமா, எனக்கு இடுப்பு வலி, டாக்டர் அதிகமாக வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக நோம்புக்கு எல்லாத்தையும் கூப்பிடாம ஏன் விட முடியும்? அதனால தான் 2 நாளைக்கு மட்டும் ஜில்லக்காக ஹெல்ப்புக்கு கூப்பிட்டுருக்கேன்.
என்ன சும்மா வந்து வேலை செய்ய போறாங்க, சம்பளத்துக்கு தானே?
ஆமாங்க அத்தை, அப்புறம் அவங்க செய்யற வேலைக்கு கூலி தரணும் இல்லைங்க அத்தை.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, இருக்கிறவங்களை சமைச்சு கழுவ உன்னால முடியாதோ?
என்னால முடியாதுங்க தான் கூப்பிட்டுருக்கிறேன். ஒன்று பண்ணலாங்க அத்தை, ஜில்லக்காவையும் கூட வீட்டுக்கு அனுப்பிச்சிருவாங்க. நாத்துவை எனக்கு ஹெல்ப் பண்ண சொல்லுங்க.
என்னது நான் ஹெல்ப் பண்றதா? என்ன கடி பேசிட்டு இருக்கீங்க?
பின்ன என்னமா செய்யறது, என்னாலே முடியல. உன்னை ஹெல்ப் கூப்பிட்டாலும் வர மாட்டேங்கிற, அப்புறம் நான் வேலைக்கு ஆள் தாமா கூப்பிடணும்.
அண்ணி நானே கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகிட்டு பிறந்த வீட்டில் வந்து ரெஸ்ட் எடுத்துட்டு போகலான்னு நினைச்சோம்னா நீங்கள் என்ன வேலைக்கு கூப்பிடுறீங்களே, இது உங்களுக்கே நியாயமா?
நாத்து சமையலுக்கும் பாத்திரம் கழுவுற மாதிரி தான் நாத்து ஆளை கூப்பிட்டோம், அதுக்கு என்ன போய் இப்படி பேசுற நீயே? சரி நாத்து நீ வேணாம், அத்தையாவது வர சொல்ல வேண்டியதானே, உனக்கு கூட மாட ஹெல்ப் பண்ணாங்கன்னா போதும்.
சரி சரி, அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, ஜில்ல வேலைக்கே கூப்பிட்டுக்கோ.
இதை தாங்க தாப்பளவே சொன்னேன் நானு.
ஏடி நீ இன்னும் அதிர்ச்சியிலே இருக்கிற?
சரி வாங்க சில்லக்கா, வீட்டுக்குள்ள போவோம். இதோ வந்துட்டேன் nettavalli.
ஏடி நீ இன்னும் அதிர்ச்சியிலே இருக்கிற? அம்மா இல்லைம்மா, அண்ணி பாருங்க என்ன வேலைக்கு கூப்பிடுறாங்க. எவ்வளோ வீட்டில் இருக்கிற வேலையும் கூட நம்மளுக்கு கூட சமைச்சு போட முடியலன்னா அப்புறம் என்னம்மா இது? அதுக்கு தாண்டி உன்னை என்னை வேலைக்கு கூப்பிட்டாலே. பாத்தியாம்மா எப்படி மாறிட்டாங்கன்னு? அவங்க சேர்க்க சரியில்லைம்மா. சரி சரி விடு விடு, நம்ம பார்த்துக்கலாம். இல்லைம்மா நீ பக்கத்தாடி நிற்கலே, அவங்க வந்து என்ன வேலைக்கு கூப்பிட்றாங்க பாரு. ஒரு காலத்தில் இவங்களை நம்பி எல்லாம் வீட்டுக்கு வந்துட்டா எந்த தலையில எல்லா வேலையும் கட்ட மாட்டாங்கன்னு என்னம்மா நிச்சயம்? இதுக்கு ஒரு முடிவு கட்டணுமா? அடியே விடுடி, நோம்பனைக்கு சண்டாய் போட்டு இருக்க வேணாம் தான் நானும் பார்க்குறேன், புரியுதா? விடு விடு பார்த்துக்கலாம். நீ கூப்பிட்டு என்னன்னு கேளுமா. வேணாடி, இடம் முடக்க ஏதாவது பேசிடுவா, நம்மளுக்கு எதுக்கு வம்பு? நம்ம போயிட்டு கோயிலுக்கு கிளம்பணும்ல, ரெடி ஆகலாம்பா. சரிம்மா, எங்கள் வீட்டுக்காரையும் ரெடியாக சொல்கிறேன்.
சமையல் வேலையெல்லாம் சூப்பராக ரெடி பண்ணிட்டேக்கா. நீங்கள் பாத்திரத்தை மட்டும் கழுவி போட்டுருங்க. அப்புறம் சமையல் பாத்திரம் இந்த இலையெல்லாம் இருக்குது, அதையெல்லாம் எடுத்து முன்னாடி வச்சிருங்கக்கா. நான் வந்த பின்னாடி எல்லாத்துக்கும் பரிமாறிக்கிறேன். சரி சரி nettavalli, என்னென்ன செஞ்சிருக்க? பிரியாணி, சிக்கன் வறுவல், தயிர் பச்சடி, ஸ்வீட்டு இதான்க்கா. பரவாயில்லையேம்மா, ஒத்தாலாம் நின்று இத்தனையும் செஞ்சுட்டியே. நம்ம வீட்டு வேலையை நம்ம தான்க்கா பார்க்கணும். என்ன இப்போ கொஞ்சம் உடம்பு டயர்டாக இருக்குங்கிறத உங்களை கூப்பிட்டேன், இல்லைன்னா எல்லா வேலையும் டான் முடிச்சிருப்பேனா பாருங்களேன். சரி சரி nettavalli.
nettavalli,
என்னங்க?
கோவிலுக்கு ரெடி ஆகுமா? போயிட்டு வந்துடலாம்.
சரி சரிங்க அக்கா, எல்லாம் கழுவி முடிச்சுட்டு இங்கேயே இருங்க. பரிமாறக்க எனக்கு நீங்கள் தான் உதவணும். சரி nettavalli, நீ போயிட்டு வா, நான் பார்த்துக்கிறேன். எல்லாம் எடுத்து கம்ப்ளீட்டாக நீட்டாக வீடெல்லாம் பெருக்கி சுத்தமாக வச்சிட்றேன். நீ வந்து பிறகு ரெண்டு பேரும் சேர பரிமாறிடலாம். சரிக்கா, நான் வரேன்.
என்னம்மா உன் செல்ல மருமக இன்னும் வரலையாக்கு? என்னடி குட்டவள்ளி இப்படி பேசுற? அவ வருவாடி.
என்ன குட்டவள்ளி, ஏதோ மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரியே இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மாப்பிள்ள, குட்டவள்ளியை பற்றி உங்களுக்கு தெரியாதாக்கு? நான் பேசுறதே அப்படித்தாங்க. இவரை வச்சுட்டு நம்ம ஒன்றும் பேச முடியாதப்பா. என்னடா பிரகாஷ், உன் பொண்டாட்டி இன்னும் ரெடி ஆகலையா?
ரெடி ஆயிட்டான்.
சரி, எல்லாரும் கிளம்பிட்டீங்க போல இருக்கு, போலாங்களா கோயிலுக்கு?
என்ன கண்ணி இவ்வளோ லேட் பண்ணிட்டீங்க?
இல்லைம்மா, நம்ம ஜில்ஜில் ரமாமணி அக்காட்ட எல்லாம் எடுத்து கொடுத்துட்டு வரக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு நாத்து.
அண்ணி உங்க சேரீ சூப்பரா இருக்குது.
ஓ அப்படியா நாத்து, ரொம்ப தேங்க்ஸ்மா.
என் சேரீ நல்லா இருக்குன்னு ஒரு வார்த்தை சொல்றாங்களா இவங்க?
குட்டவள்ளி, உன்னோட ட்ரெஸ்ஸும் நல்லா இருக்குது.
சரி சரிங்கண்ணா, அண்ணி வாயிலிருந்து தான் ஒரு வார்த்தை வர மாட்டேது.
நல்லா இருக்கு நாத்து. சரி, மாமனார் மாமியார் எல்லாரும் வரேன், நாங்கள் ஒருத்தரையும் காணோம்.
அவங்க கோயிலில் நேராக வந்து சாமி கும்பிட்டு போட்டு அப்புறம் வீட்டுக்கு வரேன்னாங்க. நீ நம்மளும் கோயிலில் போய் பார்த்தோம்னா அவங்கள சந்திச்சுக்கலாம்.
அம்மா தாயே, எல்லாரும் நல்லா இருக்கணும். எல்லாரும் நல்லபடியா சாமி கும்பிட்டுக்கங்க.
அம்மா தாயே, எங்க குடும்பம் எப்பொழுதும் நல்லா சந்தோஷமா இருக்கணுமா.
அம்மா மாரியாத்தா, எனக்கு மட்டும் எல்லாமே நல்லதா நடக்கணும்.
எல்லாரும் சாமி கும்பிட்டீங்க போல இருக்கு. தீபாராதனையை அம்மனுக்கு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க. சாமி கடவுளே, எல்லார் குடும்பத்தையும் நல்லபடியாக காத்து அருள் புரிங்க தாயி. எல்லாரும் தீபாராதனை எடுத்துக்கோங்கப்பா.
தீபாரணை எடுத்து சாமி கும்பிட்டாச்சுங்க பூசாரி, நாங்கள் வெளியே உட்காந்துருக்கோம்.
சரி சரி, போங்க போங்க.
என்ன பூசாரி இப்படி விரட்டுறாரு?
சரி வாங்க அத்தை, எல்லாரும் போய் வெளியே உட்காருவோம். அடடே வாங்க அப்பா அம்மா.
அடடா, என் அத்தையும் மாமனும் வந்துட்டாங்களே. கொஞ்ச நேரம் நிம்மதியாக இருக்க முடியாதுப்பா, அதுக்குள்ளே வந்துடுவாங்க. ஏற்கனவே இவரை கையில் பிடிக்க முடியாது, இவங்க வந்த பின்னாடி என்ன ஆட்டம் ஆடுறாருன்னு தெரியலையே.
குற்றவள்ளி, அப்பா அம்மா வந்திருக்காங்க, உங்களுக்கு தேவையானதை நீதாம்மா செஞ்சு வைக்கணும்.
சரிங்க, எப்போ என்ன சொல்லுவீங்கன்னு காத்துட்டு இருந்தேன், அதுக்கு தகுந்த மாதிரியே சொல்லிட்டீங்க. வாங்க சம்மந்தி, வாங்க வாங்க. சரி, இப்போதான் நாங்கள் கோயிலில் சாமி கும்பிட்டு வந்தோம். நீங்கள் கும்பிட்டீங்களா? நாங்களும் கும்பிட்டாச்சு சம்மந்தி.
சரிங்க அத்தை மாமா, வாங்க அப்படியே வீட்டுக்கு போவோம்.
போலாமே.
nettavalli பரவாயில்லையே, இவ்வளோ ஐட்டம் செஞ்சுட்ட போல இருக்கு.
பின்ன நம்ம நம்ம ஊர் நோம்பினா சும்மாவா? நம்ம இருக்கிறதெல்லாம் செஞ்சு போட்டு அசத்திர மாட்டோம்.
போதும் போதும். என்னமோ உலகத்துல யாரும் செய்யாத வேலையை செஞ்சுட்ட மாதிரி இப்படி புகழ்ந்துட்டு இருக்கிறடா. சம்மந்தி சொல்லுங்க சம்மந்தி. இந்த காலத்து பிள்ளைங்க எங்க சம்மந்தி செய்கிறாங்க வேலை? நம்மளை பிடிச்ச வேலையெல்லாம் வாங்கிடுறாங்க. இப்போ பார்த்தீங்களா, உங்கள் மருமக பாருங்க எவ்வளோ ஐட்டம் செஞ்சிருக்கா அப்படி. இதெல்லாம் பெரிய விஷயங்க சம்மந்தி. என்னங்க அத்தையும் மாமாவையும் பேசாமல் இருக்க சொல்லிடுங்க. எனக்கு கடுப்பு எதை வேணாலும் சொல்லுங்க. வந்த இடத்துல என்னமோ நான் செய்யறதே செய்யாமையே இருக்கிற மாதிரியும் இவங்க தான் செஞ்ச மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க.
சரி சரி விடுடி, உண்மையை தானே சொல்லிட்டு இருக்காங்க.
எங்கள் அண்ணனை சொல்லணும்.
அத்தை மாமா அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நானே என்னால் முன் பாத்திரம் விளக்கறதுக்கு இதுக்கெல்லாம் ஆள் வேணும்னு சொல்லிட்டு வெளியாள கூப்பிட்டு தான் மேல் வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டேங்க அத்தை மாமா. அதனால தான் என்னால் இவ்வளோ ஐட்டம் செய்ய முடிஞ்சது.
இருந்தாலும் உன் கை பக்குவமே பக்குவமா.
சரி சரி சாப்பிடுங்க. நாத்து என்ன வீட்டுக்கார்ட்ட பேசிட்டு இருந்தது போது, சாப்பிடு.
சரிங்க அண்ணி.
ஆமாம் ஆமாம்.
அண்ணி திருப்தியாக சாப்பிட்டாச்சு. அப்படியே வெத்தலை வாக்கு முன்னாடி எடுத்து வச்சிருக்கீங்கல்ல, நான் போய் போடுறேன்.
அதெல்லாம் ரெடியா இருக்குமா, போ.
தங்கச்சி, எல்லா ஐட்டமுமே நல்லா இருந்ததுமா. உன் நாத்து இப்படி எல்லாம் பேசுறான்னு சொல்லிட்டு கோவப்பட்டுறாதம்மா.
அது என் நாத்தை பத்தி எனக்கு தெரியுங்க அண்ணா. சரி, வெத்தலை பாக்கு வெளியே எடுத்து வச்சிருக்கேன், கை கழுவி போய் சாப்பிடுங்க.
சரி சரிம்மா.
என்ன இந்த ஜில் ஜில் அக்காவை காணுமே? அக்கா எங்கக்கா போனீங்க? இல்லைம்மா, எல்லாம் சாப்பிட்டு இருந்தாங்க, அதனால தான் நான் கொஞ்சம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அப்புறம் நான் வீட்டுக்கு கிளம்பட்டுமா? அக்கா ஒரு நிமிஷம் இருங்கக்கா, சாப்பிட்டு போவீங்களாம்மா? இல்லைம்மா, லேட் ஆயிரும், அதான் பார்க்குறேன். ஒரு 10 நிமிஷம் உட்கார சாப்பிட்றனால ஒன்றும் லேட் ஆகாது, உட்காருங்க நான் பரிமாறுறேன். பரவாயில்ல இருக்கட்டும் nettavalli, நீ போய் வந்தவங்களை கவனி. எனக்கு இவ்வளோ தூரம் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கீங்க, உங்களை வெறும் வயித்தோட எப்படிக்கா நான் அனுப்புவேன்? என் மனசை திருப்திக்காவது கொஞ்சம் சாப்பிடுக்கா. சரி சரி, உன் மனசை நான் கஷ்டப்படுத்தலை, சாப்பாடை போடு. ம். சாப்பாடு எப்படிக்கா இருக்கு? அருமையாக செஞ்சிருக்க nettavalli, உன் கைப்பக்குவத்துக்கு ஈடே இல்லை. சரி nettavalli, நான் கிளம்புறேன். அக்கா இந்த கட்டப்பையில் பசங்களுக்கு சாப்பாடு வச்சிருக்கேன், கொண்டு போய் கொடுத்துருங்க. அப்புறம் இந்தாங்கக்கா உங்கள் சம்பளம். பரவாயில்ல nettavalli, நான் அப்புறம் வாங்கிட்டா போகுது. இல்லைக்கா, என் கையில் காசு இருக்கையிலே நான் கொடுத்துறேனே. நீ மாற மாட்டேயே. சரி கொடு. சரி சரிங்கக்கா, போய் பாருங்க. சரி வரேன் nettavalli. வணக்கம் உறவுகளே. எங்கள் ஊரில் வந்துட்டு மாரியம்மன் கோயில் திருவிழாவை சொந்த பந்தத்தோட நாங்கள் நல்லா கொண்டாடியாச்சு. என்ன நாத்து தான் அப்பப்போ கொஞ்சம் பொறாமப்பட்டுட்டு இருந்தா அப்படி, மற்றபடி எல்லாமே நல்லா ஜாலியாக தான் கொண்டாடணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக்கையும் சப்ஸ்கிரைபையும் போட்டு விட்டுருங்க உறவுகளே. அப்பதான் இது போல வீடியோக்கள் வந்துக்கிட்டே இருக்கும்.